அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். சில நாள் இடைவெளிக்கு பிறகு நம்மளுடைய இந்த மனனம் செய்வோம் பாடம் தொடங்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ நம்ம சூரா அபஸால முதல் நான்கு வசனங்களில் கடைசி கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி அந்த நான்கு வசனங்களுமே ரிவிஷன் பண்ணிவிட்டு தொடர்ந்து இனிமேல் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இதற்கான பாடங்கள் வரும். அனைவரும் படிக்க முன்வாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அபஸ வதவல்லா அன் ஜாஅஹுல் அஅமா வமா யுத்ரீக லஅல்லஹு யஸ்ஸக்கா أو يذكر فتنفعه الذكرى. الحمد لله. சூரா அபஸாவுடைய ஐந்தாவது வசனம். அம்மா மன் இஸ்தக்னா, அம்மா மன் இஸ்தக்னா. அம்மா மீம் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். கூடவே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். மனிஸ் சீன் சுக்குன் பெற்று வந்திருக்கு. ஹம்சுடைய சட்டம் காட்சி வெளிப்படுத்தி ஓதணும். மனிஸ்தக் கைன் சுக்குன் பெற்று வந்திருக்கு. கைன் வந்து வல்லின எழுத்து, இஸ்தேலா லெட்டர். ஸோ அந்த இக் அதில் வந்து கவனம் செலுத்துங்க. மனிஸ்தக் அவ்வளோதான், அசைச்சிடக்கூடாது, கல்கலா எழுத்து இல்லை. வசனத்துடைய முடிவில் நூனில் அலிஃப் சகீரா வந்திருக்கு. அலிஃப் சகீரா வசனத்துடைய முடிவில் வரும்போது நம்ம அப்படியே தான் ஓதுவோம், அலிஃப் சகீராவை தான் ஓதுவோம், இரண்டு ஹரக்கத். அம்மா மன் இஸ்தக்னா. சூரா அபஸாவுடைய ஆறாவது வசனம். ஃபஅன்த லஹு தஸத்தா, ஃபஅன்த லஹு தஸத்தா. ஃபா ஃபத்ஹா ஹம்சா ஃபத்ஹா ஃபா அ நூன் சுக்குன் வச்சு அதுக்கப்புறமா லெட்டர் தா வந்திருக்கு. இந்த இடத்துல நூனை பாதியை மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும், இஹ்ஃபாவுடைய சட்டம். லஹூ ஹூ பக்கத்தில் குட்டியாக ஒரு வாவ் கொடுத்துருக்கா. ஸோ இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதிக்குங்க. தசத்தா தா ஃபத்ஹா ஸ்வாத் ஃபத்ஹா. ஸ்வாத் வந்து வல்லின எழுத்து. ஸோ நல்லா வாயை திறந்து, வல்லின எழுத்துங்கிறதப்போ வாயை திறக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது. வல்லின எழுத்துனா சிலர் சொல்லும்போது நல்லா ஓப்பன் மவுத்தாக சொல்லணும், எஸ் ரைட். ஆனால் அந்த வல்லின எழுத்துக்குள்ள உச்சரிப்பு சரி வர இருக்கணும், சரிங்களா? த சா த சத்த த சத்தான்னு சொன்னீங்கன்னா தவறாயிடும், உச்சரிப்பு பிழை. ஸோ சாதுடைய உச்சரிப்பை அதில் கவனம் செலுத்தி ஓதணும். தாலில் ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். கூடவே அலிஃப் சகிரா இருக்குது. வசனத்துடைய முடிவில் அலிஃப் சகிரா வரும்போது அதை அப்படியே தான் நம்ம ஓதுவோம், இரண்டு ஹரக்கத்கள். ஓகே, ரெண்டு வசனத்தையும் ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அம்மா மன் இஸ்தக்னா ஃபஅன்த லஹு தஸத்தா அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து அடுத்தடுத்த வசனங்கள் நம்மளுடைய சேனலில் வர இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் நல்ல முழு மனதோடய அதை மனனம் செய்ய முன் வாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.